ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு எல்லோரும் தம்ப்நெயில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இருந்தாலும் சொல்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு நம்ம வாண்டு வந்து கன்றுக்குட்டி போட்டுட்டாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து அன்னைக்கு மதியமாக எடுத்த வீடியோ. எல்லோரும் எக்ஸைட்டாக எப்போ கன்றுக்குட்டி போடுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபைனலாக இன்றைக்கி வந்து கன்றுக்குட்டி போட்டாங்க. சரி வாங்க நம்ம வாண்டோட டெலிவரி வீடியோ வந்து பார்க்கலாம். இந்த கிளிப்பிங்ஸ் வந்துட்டு கன்றுக்குட்டி போடுறதுக்கு அன்றைக்கி சாயங்காலம் எடுத்தது, வெள்ளிக்கிழமை சாயங்காலம். அப்போ வந்து இந்த வீடியோ வந்து எடுத்தோம். அப்போல்லாம் கன்றுக்குட்டி போடுற மாதிரி ஒன்றுமே தெரியல பாருங்கள், எந்த ஒரு சிம்டம்ஸுமே காமிக்கவே இல்லை. எங்கள் அப்பா வந்து எப்பயுமே வந்துட்டு ஒரு 2-3 மணி நேரத்துக்கு அப்புறம் போய் போய் எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்துட்ருப்பாரு, இந்த மாடாவது கன்றுக்குட்டி போடுற மாதிரி இருந்துச்சுன்னா. அந்த மாதிரி நம்ம வாண்டு போய் பார்க்கும்போது கன்றுக்குட்டி போடுற மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்துட்டு கன்றுக்குட்டி போடுற மாதிரி இருக்கணும் வீட்டுக்கு முன்னாடி வந்து இழுத்துட்டு வந்து கட்டியாச்சு. இப்போ கரெக்டாக டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2:30, 2:30க்கு, அதாவது நைட்டும் இல்லை காலையிலையும் இல்லை, நடுவில் வந்துட்டு வாண்டு வந்து கன்றுக்குட்டி போட்டுட்ருக்கு. எங்கள் அப்பா கன்றுக்குட்டி போடுறேன்னு சொன்னது தான். நைட்டு ஒன்ஸ் தூங்கிட்டா எங்கள் அம்மா என்ன எழுப்புனாலும் எந்திரிக்காத நாங்கள் வாண்டு கன்றுக்குட்டி போடுதுன்னு தெரிஞ்சோடனே என்ன கடகடன்னு ஏஞ்சி ஓடி வந்து உக்காந்துட்டோம். கையில் ஃபோனோடு வந்திருக்கோம் பாருங்கள். அந்த அரை தூக்கத்துலேயே இதோட டெலிவரி வந்து பார்த்துட்டு இருந்தோம். மாடு வந்து தலைச்சங்கன்று இல்லையா, மொதல் தடவை கன்றுக்குட்டி போடுது, அதனால் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்தது. நாங்களும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்தோம். 2:30க்கு தூக்க கலக்கத்துலேயே இருந்தோம். நான்லாம் எங்கள் அம்மா எழுப்பி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் 5 நிமிஷம் இன்னும் 5 நிமிஷம் தூங்கிட்டே இருப்பேன். கன்றுக்குட்டி போடுதுன்றதுனால ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வந்து ஏஞ்சி உக்காந்துட்டேன். பாருங்கள், ஆட்டுக்குட்டிலாம் சுற்றிட்டு இருக்கு. வீட்டுக்கு முன்னாடி வந்து பிடிச்சிட்டு வந்து கட்டியாச்சு. அந்த பக்கம் வந்து லைட்டு இல்லை, இந்த பக்கம் தான் லைட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து லைட்டு போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டு போட்டதும் மாடு வந்து ஏஞ்சி நின்றுக்குச்சு. அதுக்கு ஏதோ கூச்சமாக இருந்திருக்கும் போல், அதனால லைட்டை ஆஃப் பண்ணிட்டோம். லைட் ஆஃப் பண்ணதுமே திரும்ப படுத்துக்குச்சு. அதனால லைட்டை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஃப்ளாஷ் லைட் போட்டு தான் வீடியோவே எடுத்தேன். பாருங்கள், 2:23 டைமிங்கு. மாடு வளர்த்தா உங்களுக்கு பகல் ஃபுல்லாக மட்டும் வேலை இல்லை, நைட்லேயும் வந்துட்டு அப்பப்போ டியூட்டி பார்க்கணும், நைட் டியூட்டி மாதிரி. அப்போ போய் பார்த்தா தான் மாடு கன்றுக்குட்டி போடுதா என்னன்னு தெரியும். ஒரு சில கன்றுக்குட்டிலாம் சீக்கிரமாக ஏஞ்சி நடக்க ஆரம்பிச்சிரும். அது மாட்டுக்கு எங்கேயாவது போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் தேட வேண்டியது தான். அது மட்டும் இல்லாமல் நாய் அந்த மாதிரி ஏதாவது வந்துருச்சுன்னா அப்புறம் அது வேறு பிரச்சனையாயிடும். கன்றுக்குட்டிக்கு சேதம் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்துட்டே இருக்கணும். நைட்டில் எடுக்கிறனால கொஞ்சம் கிளியராக இல்லாத மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ.
வேறு வழி இல்லை, நைட்டு தான் இதுக்கு டெலிவரி ஆகுது. வாண்டு வேறு அப்பப்போ காலை சப்பிட்டே இருந்தது. எடுத்து எடுத்து விட்டாலும் திரும்ப திரும்ப அது சப்பிட்டு இருக்கு, ஏனே தெரில.
வயிற்றுல இருக்க கன்றுக்குட்டியை வந்து நக்கி நக்கி கொடுத்துட்ருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் தானே.
அப்புறம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 2:45 கிட்ட ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை வந்து இன்றைக்கி தான் கன்றுக்குட்டி போட்டுட்ருக்கு. இந்த வீடியோ வர்றது வந்து பார்த்திங்கன்னா சண்டே, எடிட் பண்ணுறதுக்கு ஒரு நாள். நான் காலேஜ் போயிட்டுருக்கோமா, அதனால் எடிட் பண்ண முடியல, டைம் கிடைக்க மாட்டேங்குது. கன்றுக்குட்டி போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மாடும் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருந்தது. அதனால அப்பா போய் கொஞ்சம் இழுத்து விட்டு ஹெல்ப் பண்ணார். எங்கள் அப்பாவுக்கு வந்து நிறைய மாடுக்கு ஹெல்ப் பண்ணி பழக்கம் இருக்குது. 30 வருஷமாக மாடு வளர்க்குறோம் அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எங்கள் அப்பாவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். எங்கே தொட்டால் கன்றுக்குட்டி வரும் எல்லாமே தெரியும். அதனால அப்பா வந்து பிடிச்சி இழுக்கிறாரு. கன்றுக்குட்டியோட தலை ஃபஸ்ட்டு வெளியில் வரணும். சம்டைம்ஸ் கன்றுக்குட்டி வந்து திரும்பி இருக்கும், அதெல்லாம் வந்து ப்ராப்ளம் ஆகிடும். பின்னாடி இருக்குந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் மாட்டுக்கே கருப்பு மாட்டுக்கு வந்துட்டு தலை வந்து முன்னாடி இருந்துச்சு, வந்தது வந்து பேக் சைடு தான் ஃபஸ்ட்டு வந்தது. ரொம்ப பிரச்சனையாகி டாக்டர் வந்து தான் அப்புறம் அந்த மாட்டுக்கு டெலிவரி ஆச்சு. நம்ம வீடியோ வந்து சேனலில் போட்டிருக்கோம், லிங்க் ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து 2 காலும் கொஞ்சம் தலையும் வந்து வந்துடுச்சு. கொஞ்ச நேரம் மாடு வந்து மூச்சு வாங்கிட்டுருக்கு. ரெண்டாவது கன்றுக்குட்டினா கூட அதுவே போட்டுரும். இது வந்து தலைச்சங்கன்றுன்றதுனால அதுக்கும் என்னன்னு தெரியாது. மழை வந்து லைட்டாக பேஞ்சிருந்தது முன்னே, அது வந்து தரையில் துளி துளியாக இருக்குது. மாடு வந்து ஷெட்டில் கட்டலான்னு தான் பார்த்தோம். அங்கே வந்து ஆடெலாம் கட்டியிருந்தது. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி டெலிவரி ஆச்சுன்னா அந்த இடம்லாம் ஒரே இதாகிடும், அப்புறம் திரும்ப அதே இடத்துல கட்ட முடியாது. அதனால் டெலிவரி ஆனதும் பிடிச்சிட்டு போய் அந்த பக்கம் கட்டிடலான்னு இங்கே கட்டி இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து தலையும் 2 காலும் வந்து வந்துடுச்சு. மாட்டுக்கு வந்து எப்போ டெலிவரி ஆகும்னு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அவ்வளோ வலியில் துடிச்சிட்டே இருந்தது. அதான் எங்கள் அப்பா வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. இதெல்லாம் அனுபவம் இல்லாமல் வந்து யாரும் செய்ய முடியாது. அனுபவம் இருக்கனால தான் எங்கள் அப்பா வந்து செய்கிறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம எதிர்பார்த்த வாண்டோட டெலிவரி வந்து நடக்க போகுது. இப்போ தலையும் காலும் வந்துடுச்சுன்னா 2 காலும் பாடியும் மட்டும் வந்துடுச்சுன்னா போதும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக எங்கள் அப்பாவோட ஹெல்ப்போட வாண்டு வந்து கன்றுக்குட்டியை வந்து பெற்று எடுத்துருச்சு. நம்ம வீட்டுக்கு புது கன்றுக்குட்டி வந்து வந்தாச்சு. புது வரவுனே சொல்லலாம். பிறந்த உடனே மாடுக்கு ஒரு ரிலீஃப், அப்பாடா அப்படின்னு இருக்கு. பாருங்கள், ஏஞ்ச உடனே எப்படி ஏஞ்சி கன்றுக்குட்டியை பார்த்தே உடனே எப்படி பரபரப்பாக எந்திரிக்குது பாருங்கள். இருட்டாக இருக்கனால கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது. நான் இன்னும் காலையில் எடுத்த வீடியோ வந்து இது கூட ஆட் பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணி பாருங்கள்.
எழுந்திரிச்ச உடனே அது வந்து எல்லா இடத்தையும் நக்கி நக்கி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. மெயினாக என்ன கன்றுக்குட்டின்னு அதை அப்படியே அந்த இடத்துல நக்கி நக்கி பார்க்குது. இதுதான் நம்மளோட கன்றுக்குட்டி, புதுசாக வந்திருக்க புது வரவு. எல்லோரும் ஆவலோட எக்ஸைட்டோட வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இவங்க தான் நம்ம குட்டி வாண்டு. நம்ம குட்டி வாண்டு வந்து கேர்ளாக இருக்குமா பாயாக இருக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன ஜெண்டர்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ரிவீல் பண்ணுறேன்.
2000 years later.
இது வந்துட்டு அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ. அந்த பக்கம் கன்றுக்குட்டி வந்து பால் குடிச்சிட்ருக்காங்க. இவங்க தான் நம்ம குட்டி வாண்டு. என்ன ஜெண்டர்னு கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து ஜெண்டரை ரிவீல் பண்ணுறேன். உறுப்புமே வந்து மாடு போட்டாச்சு. அங்கே பாருங்கள் காக்கா வந்து எப்படி சுற்றிட்டு இருக்குன்னு. ஒரு 2-3 மணி நேரத்துலேயே ஒரு 4 மணி இருக்கும். அப்போயே வந்து உறுப்பு போட்டுடுச்சுன்னு எங்கள் அப்பா சொன்னார். நாங்களாம் போய் தூங்க போயிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நம்ம வாண்டோட கன்றுக்குட்டியோட ஜெண்டர் ரிவீல் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, take care.